Hi, hello everyone, good evening to all. Welcome to பகிர்வு தளம். இது வந்து இன்றைக்கி வந்து தமிழ்நாடு Veterinary and Animal Science University, சொல்லப்போனால் TANUVAS, தனுவாஸில் வந்து ஒரு ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோக்கான வாக்கின் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஒன்பதாம் தேதி, வர செப்டம்பர் ஒன்பதாம் தேதி. ஸோ அட்வர்டைஸ்மெண்ட் ரிலீஸ் பண்ணது பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஆகஸ்ட் பதினாலாம் தேதி. So walk in interview will be conducted for the following. So இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ், சம்பளம் எவ்வளோ, எப்போ நீங்கள் அப்ளை பண்ணணும், அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறது, ஸோ அந்த டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். The walk-in interview will be conducted for the following post under the Council of Scientific and Industrial Research. So fund பண்ணுற யாருன்னு பார்த்தீங்கன்னா C S I R தான் ஃபண்ட் பண்ணுறாங்க. Project under Department of Veterinary Preventive Medicine, Madras Veterinary College, Chennai. Okay, Madras Madras Veterinary காலேஜில் தான் வந்து உங்களுக்கு ஒர்க் இருக்கும். பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா JRF, ஒரே ஒரு பொசிஷன் மட்டும்தான். ஸோ காம்படிஷன் ஹெவியாக இருக்கும் கண்டிப்பாக. ப்ராஜெக்ட் டைட்டில் பார்த்தீங்கன்னா Pathogenomics and characterization of locally isolated canine distemper virus. கேனைனுங்கிறது இந்த ஆடு, அப்புறம் இந்த இந்த கேட்டகரியில் வந்துடும். கேனைனுங்கிறது மேக்ஸிமம் ஆடு தான். ஸோ அதுலேருந்து ஐசோலேட் பண்ண DISTEMBER VIRUS, இந்த வைரஸை நீங்கள் கேரக்டரைசேஷன் பண்ணணும். பேத்தோஜினமிக்ஸுங்கிறது பேத்தா பேத்தஜன்ஸோட ஜீனோமிக்ஸ், அந்த கேனைனில் என்னென்ன பேத்தஜன்ஸ் இருக்கோ அதோட ஜீனோமிக்ஸ். ஜீனோமிக்ஸ்னால் D N A study, R N A study, M I R N A study, இது எல்லாமே டோட்டலாக கவர் ஆகும். So pathogenomics and characterization of locally isolated canine distemper virus, இதுதான் உங்களோட ப்ராஜெக்ட் டைட்டில். இதிலே உங்களுக்கு என்னென்ன மாதிரி ஒர்க் இருக்குங்கிறது தெரிஞ்சிருந்த டைட்டில் வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சலாம். எந்த department? Department of Veterinary Preventive Medicine, Madras Veterinary College, Chennai ஆறு லட்சத்தி ஏழு. மூணு வருஷம் ஒர்க்கு. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. மூணு வருஷங்கிறப்ப நீங்கள் கிட்டத்தட்ட தனுவாஸில் இருக்க என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது, அவங்க அந்த பிஐயோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நல்ல நாலேஜை கெயின் பண்ணலாம் தனுவாஸில். ஸோ ஜேடி பார்த்தீங்கன்னா என்னென்ன வே வேலை உங்களுக்கு ரெகுலராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, to carry out cell culture and work, cell culture work and molecular work designed by P I and co-P Is pertaining to above the funded project. அதாவது இந்த ப்ராஜெக்ட் சம்மந்தமாக வந்து CELL CULTURE ஒர்க்கும் மாலிகுலர் ஒர்க்கும் பிஐயும் கோ பிஐயும் உங்களுக்கு அசைன் பண்ணுவாங்க. அதை நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். To collect the specimens from the suspected animals in and around Chennai. Chennai சுற்றி அப்புறம் CHENNAI க்கு வெளியில் வந்து சஸ்பெக்ட், ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது எங்கேயாவது உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, இந்த மாதிரி அஃபெக்ட் ஆயிடுச்சு ஹாஸ்பிட்டல்ஸில், வெட்டினரி ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து ஒரு டிசீஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு அனிமல்ஸுக்கு, நீங்கள் வாங்கினா உடனே நீங்கள் போய் அந்த இன்வெஸ்டிகேட் பண்ணி என்ன மாதிரி எஃபெக்ட் ஆச்சு, எப்படி அந்த மாதிரி கலெக்ட் பண்ண வேண்டியது இருக்கும். Specimens including blood, ஸ்கே tissue, whatever it's நிறைய இருக்குது. சொல்லப்போனால் பயோஸ்பெசிமென்ஸ் அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் கலெக்ட் பண்ண வேண்டியது இருக்கும். முக்கியமாக ப்ராஜெக்ட் பேஸ்டு, இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நம்ம என்ன டிஷ்யூ கலெக்ட் பண்ணால், என்ன ஸ்பெசிமென் கலெக்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். யூரின் கலெக்ட் பண்ணலாம், ஸ்டூல் கலெக்ட் பண்ணலாம், பிளட் கலெக்ட் பண்ணலாம், இல்லை டிஷ்யூஸ் கலெக்ட் பண்ணலாம், ஹேரு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. அது depends upon your project. So அது நீங்கள் அந்த சமயத்தில் என்ன உங்கள் பிஐ உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ரெண்டாவது, to keep and maintain the record of results in presentable form. Okay, நீங்கள் பண்ணுற ஒர்க் எல்லாத்தையும் ரெக்கார்டாக வச்சுக்கணும். அதுவே வந்து ப்ரெசன்டபுள் ஃபார்ம். ப்ரெசன்டபுள் ஃபார்ம்னா ஒரு பிபிடியை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இன்கேஸ் திடீர்னு நீங்கள் வந்து ஒரு பிபிடி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு யாராவது வந்து கேட்பாங்க, என்ன ஒர்க் பண்ணீங்க, ஒன் இயர் ஆறு மாதம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, ஒரு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டக்குன்னு எடுத்து ப்ரெசென்ட் பண்ணணும். இந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் நாங்கள் பண்ணது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இப்போ சாம்பிள் கலெக்ட் பண்ணவே போகிறீங்க ஒரு ஏரியாவுக்கு CHENNAI க்கு வெளியில், அப்போ அங்கே ஃபோட்டோஸ்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி நான் எடுத்தேன், இந்த மாதிரி இந்த ஏரியாவுக்கு போனேன், இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், ஃபோட்டோஸ்லாம் எடுத்து நீங்கள் ரெக்கார்டாக வச்சுக்கலாம். To keep track of contingencies and consumables required for the work and assist in the process of files procurement of the equipment and consumable. Okay, இந்த என்னென்னலாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க த்ரூ அவுட் the project அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, to assist the P I in preparation of various reports related to project work. Okay, பிஐக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ப்ராஜெக்ட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா என்னென்ன ரிப்போர்ட்ஸ்லாம் நீங்கள் ரெடி பண்ண வேண்டியது இருக்கும் ஃபைனலாக, அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ப்ரா ப்ராஜெக்ட் இன்வெஸ்டிகேட்டருக்கு ஹெல்ப் பண்ணணும். இது தான் போட்டிருக்காங்க. எசென்சியல் குவாலிஃபிகேஷன் வந்து Bachelor of Science in four year program or Bachelor of Pharmacy or Bachelor of Medicine and Bachelor of Surgery, Bachelor of Veterinary Science, integrated B S M S, Master of Science, Bachelor of Engineering or Bachelor of Technology or equivalent degree with fifty five percentage marks and passing of NET and GATE test. அதாவது இந்த டிகிரியில் ஏதாவது ஒன்று இருக்கணும். முக்கியமாக வெட்டினரி சயின்ஸ் போட்டிருக்காங்க, ஃபார்மசி போட்டிருக்காங்க, அப்புறம் எம்பிபிஎஸ் போட்டிருக்காங்க, பிடெக் போட்டிருக்காங்க, பேச்சுலர் ஆஃப் டெக்னாலஜி. ஸோ அது போக வந்து NET, National Eligibility Test, GATE, இது ரெண்டும் கிளியர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது இருக்க கிளியர் பண்ணவங்களும் அப்ளை பண்ணலாம். கிளியர் பண்ணாமல் நான் எக்ஸாம் கிளியர் பண்ணல, ஆனால் ப்ரிப்பேர் பண்ணிருக்கேன், எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இந்த கீழே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா டிசைரபிள் எக்ஸ்பீரியன்ஸ், இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிறவங்களும் அப்ளை பண்ணலாம். ஸோ டிசைரபிள் எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் குவாலிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா experience in basic microbiological techniques, G L P. ஜிஎல்பிங்கிறது global laboratory practice. இதுக்குன்னு தனியாக சில கைட்லைன்ஸ் எல்லாம் இருக்குது. எப்படி நீங்கள் ஒரு லேபில் பெர்ஃபார்ம் பண்ணணும், எப்படி ஏசெப்டிக் என்விரான்மெண்ட்டு, ஸ்டெரைல் என்விரான்மெண்ட்டில் எப்படி ஃபாலோ பண்ணுங்க, நிறைய டெக் இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இதுக்குள்ளே வந்துடும். அது வேணும். டிசைரபிள் தான், மேண்டட்டரி கிடையாது. In case NET GATE NET to GATE இல்லாதவங்க இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு அப்ளை பண்ணலாம். Cell culture and virus propagation, viral passaging and standardization of M O I. M O I அப்படிங்கிறது medium of infection, medium of infection something வரும். Molecular diagnostic techniques, molecular diagnostic என்னென்ன டெக்னிக்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க, அதாவது இந்த distemper வைரஸ்லேருந்து நீங்கள் என்னென்ன அசைஸ் நிறைய பண்ண வேண்டியிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கேரக்டரைசேஷன் தான் பண்ண போகிறீங்க, அதுக்கு நீங்கள் என்னென்ன டெக்னிக்லாம் பண் பண்ணுவீங்களோ அது எல்லாத்தையும் நீங்கள் பண்ணணும். ஏஜ் லிமிட் வந்து இருபத்தெட்டு வயசு, ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Upper age limit is relaxable up to five years. அஞ்சு வருஷம் ரிலாக்ஸபிள் கொடுத்துருக்காங்க. இந்த case of candidates belonging to women, உமன்ஸ்க்கு, scheduled caste, tribes, O B C, other பேக்வேர்டுக்கு and physically handicapped, இவங்க எல்லாத்துக்குமே வந்து அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது முப்பத்தி மூணு வயசு அப்ளை பண்ணிக்கலாம். இதுதான் கான்செப்ட். FELLOWSHIP வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து CSIR guideline படி தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ஏழாயிரம் பெர் மந்த் ப்ளஸ் ஹெச்ஆர்ஏ. ஆனால் ஹெச்ஆர் எத்தனை பர்சன்டேஜ்னு போடலை. ஸோ இது வந்து முப்பத்தி ஓராயிரமாக இருந்துச்சு ஃபஸ்ட்டு, இப்போ இதை மாற்றிருக்காங்க, முப்பத்தி ஏழாயிரமாக மாற்றிருக்காங்க. அதுதான் உங்களுக்கு இப்போது லேட்டஸ்ட் ரெகுலேஷன்ஸ் இது எல்லாமே. ஸோ அதனால் பிரச்சனை கிடையாது. முப்பத்தி ஏழாயிரங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு டீசெண்டான ஒரு FELLOWSHIP தான். த்ரூ அவுட் the year மூணு வருஷமே உங்களுக்கு கிடைச்சிரும். டேரக்ட் வாக்கின் ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து மணி. அதாவது தனுவாஸில் நீங்கள் ஒம்பது மணிக்கு ஒன்பதாம் தேதி வந்து அட்லீஸ்ட் ஒரு ஒம்பது மணிக்கே அது இருக்கணும் காலையில். அப்போ தான் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சுட்டு உங்களை வந்து ப்ராஜெக்ட், அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் உங்களை இன்டர்வியூ ஒன் பை ஒன்னாக அனுப்புவாங்க. ஸோ அதனால் ஒம்பது மணிக்கெல்லாம் போயிருங்க. The post is purely temporary for about three years and co-terminus with the project. மூணு வருஷம் அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் வந்து பேஸ்ட் ஆன் உங்கள் பெர்ஃபார்மன்ஸை வச்சு மேபி சீனியர் ரிசர்ச் ஃபெல்லோவாக உங்களை வைக்கலாம், இல்லைனா உங்களை ரிமூவ் பண்ணிடுவாங்க. Eligible candidates with full biodata are requested to walk in interview, Department of Veterinary Medicine Science, Madras Veterinary College, Chennai ஆறு லட்சத்தி ஏழு. For written test followed with interview. Only shortlist candidates online which original certificates in support of age qualification. Okay, first இது வரை பார்த்துலாம். ரிட்டன் டெஸ்ட் ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதில் ஷார்ட் லிஸ்டான கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் இன்டர்வியூ அலாட் பண்ணணும்னு போட்டிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் முன்னாடியே ஒம்பது மணிக்கே போயிருங்க. எலிஜிபிள் இருக்கவங்க மட்டும் வாக்கின் வாங்க, மற்றபடி எதுவும் தேவையில்லைன்னு போட்டிருக்காங்க. அது போக வந்து original certificate, support of age qualify. ஏன்னா நீங்கள் ரிலாக்ஸபிள் கேட்குறீங்க அப்படிங்கிறப்ப ஏஜ் சர்டிஃபிகேட், ஏஜுக்கான ஒரு குவா ஏதோ ஒரு ப்ரூஃப் கொண்டு போகணும். குவாலிஃபிகேஷன்ஸ்க்கு நீங்கள் பிஜி முடிச்சிருக்கீங்க, அது மேலே சொன்ன டிகிரியில் எது கம்ப்ளீட் பண்ணிங்களோ அதுக்கான டிகிரி சர்டிஃபிகேட்ஸ் கொண்டு போகணும். Consolidate mark sheet, photo I D card, PAN or Aadhaar எதாவது எடுத்துகிட்டு போய்க்கோங்க. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டில் வந்து proof of any other credential, ஏதாவது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எம்ப்ளாயர்கிட்டேருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வர முடியும்னா வாங்கிட்டு வாங்க. The written exam would be for one hour duration with multiple choice M C Q தான், ஒரு மணி நேரம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க எம்சிக்யூ. ஸோ இதை அட்டன் பண்ணி இதில் நீங்கள் உங்களோட mark based on your mark தான் வந்து உங்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. இன்கேஸ் நீங்கள் சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படின்னா உங்களை அப்போவே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. Working personnels are requested to attend the interview with no objection letter from the present employer. இது முக்கியமான விஷயம். நீங்கள் எங்கேயாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க ஏதாவது ஒரு லேபில், for example pathogenics whatever, நிறைய லேப் இருக்குது, மைக்ரோ my molecular lab, அங்கே ஒர்க் பண்ணிங்கன்னா அந்த எம்ப்ளாயர்கிட்ட இருந்து நோ அப்ஜெக்ஷன் லெட்டர் வாங்கிட்டு வரணும். டிஏடிஏ கொடுக்க மாட்டாங்க. ட்ராவல் அலவன்ஸ், டிஎன்எஸ் அலவன்ஸ், இது தெரிஞ்ச விஷயம் தான். இதில் வந்து போஸ்ட்லேயோ மெயில்லையோ சென்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இது வந்து டேரக்ட் வாக்கின் இன்டர்வியூ. நீங்கள் எல்லாத்தையும் எடுத்து நேரில் மட்டும் போனால் போதும் ஒன்பதாம் தேதி.
டாக்டர் தேவி இவங்க தான் வந்து P I, assistant professor and P I, Department of Veterinary Preventive Medicine, Madras. For any queries doctor Devi dot E at Gmail இந்த இந்த இமெயில் ஐடிக்கும் இந்த மொபைல் நம்பருக்கும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். எந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நீங்கள் நாங்கள் நெட்டு கேட்டு முடிக்கல, எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அப்ளை பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு வந்து கூப்பிட்டு கேட்டுக்கலாம். சரி, அடுத்த பாட்டு வந்து அப்ளிகேஷன் ஃபார்மு. இது அப்ளிகேஷன் ஃபார்ம் எதுக்கு போட்டிருக்காங்கன்னு தெரியல, டேரக்ட் வாக்கின் இன்டர்வியூன்னு போட்டு. ஸோ இருந்தாலும் பார்ப்போம் என்ன போட்டிருக்காங்கன்னு. Department of Veterinary Preventive M V C S and okay maybe நீங்கள் போகிறப்ப இதை ஃபில் பண்ண வேண்டிய தேவை இருக்கலாம். இந்த பிடிஎஃப் வந்து நான் உங்களுக்கு லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி தேர்ட் பேஜ் மட்டும் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் அவுட் பண்ணிவிட்டு இதில் நேமில் வந்து உங்கள் நேம் போட்டுருங்க, கேபிட்டல் லெட்டரில் ஃபில் பண்ணுங்க. முடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு அப்ளிகேஷனை டேட் ஆஃப் பர்த் போட்டுருங்க, gender male or female, age வந்து என்ன இப்போ கரண்ட் ஏஜ், இன்றைக்கி அப்ளிகேஷன் போடுறப்ப என்ன ஏஜ் அது, நேஷ்னாலிட்டி இந்தியன் இந்தியன் போட்டுருங்க. அப்பாவோட பேர், கம்யூனிகேஷன் அட்ரஸில் வந்து உங்களோட ப்ரெசன்ட், அதாவது உங்களுக்கு போஸ்ட் போட்டால் உங்களுக்கு வர மாதிரி ஒரு கம்யூனிகேஷன் அட்ரஸ். இதில் வந்து மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கொடுத்துருங்க. Educational qualification with marks of O G P A class or grade. இதில் வந்து பேச்சுலர்ஸ் டிகிரியில் என்ன மார்க்கு, மாஸ்டர் டிகிரியில் என்ன மார்க்கு, அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் இதில் இருந்துச்சு, அதை அப்படியே ஒன் பை ஒன்னாக போட்டிருங்க. வித் சப்ஜெக்டோட கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு எம்எஸ்சி எடுத்திருக்கீங்க, எம்எஸ்சி ஜுவாலஜி எடுத்திருக்கீங்கன்னா எம்எஸ்சி ஜுவாலஜி, இல்லை பேச்சுலர் பேச்சுலர்ஸில் வெட்டினரி சயின்ஸ்னால் பேச்சுலர் ஆஃப் வெட்டினரி சயின்ஸ், அந்த மாதிரி டிகிரி தனியாக போட்டுருங்க. நெட்டு GATE மேண்டேட்டரி போட்டிருக்காங்க. யூஜிசி, CSIR, ஐகேர் இது மூணுலேயுமே வந்து நீங்கள் எதாவது ஒன்று முடிச்சிருக்கணும். யூஜிசி நெட்டுங்கிறது யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன், சிஎஸ்ஐஆருங்கிறது Council of Scientific and Industrial Research, ஐகேருங்கிறது Indian Counselling of Agriculture and Research. இவங்க எல்லாம் இது ஒரு பாடி, இது ஒரு பாடி, இது ஒரு பாடி, இவங்க மூணு பேருமே இண்டிவிஜுவலாக வருஷத்துக்கு ரெண்டு டைமோ ஒரு டைமோ எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க, நெட் எக்ஸாம், அதில் கிளியர் பண்ணியிருக்கணும். இதுதான் அந்த கான்செப்ட். ரிசர்ச் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை அந்த அதோட டீட்டெயில் வந்து நீங்கள் இது எல்லாத்தையும் இதில் கொடுத்துருங்க. Training or relevant to project, seminar, conference, workshop attended, presented papers. இதில் வந்து ட்ரைனிங் எங்கேயா நீங்கள் பண்ணியிருக்கீங்க தனியாக. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து அந்த GLP ன்னு சொல்லலாம், GLOPAL LABORATORY PRACTICE, அதுக்கெல்லாம் வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதை நீங்கள் வெளியில் எங்கேயா ட்ரைனிங் எடுத்திருக்கீங்கன்னா அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் அது அதை வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி, அப்புறம் செமினார் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்க, conference, workshop, presented papers, இந்த மாதிரி எதுனா தனியாக டாக்குமெண்ட் நீங்கள் வந்து கொண்டு போகணும். கீழே அதுக்கான டீட்டெயில் போட்டிருக்காங்க, என்ன மாதிரி பார்ட்டிசிபேட், நேஷ்னலாக இன்டர்நேஷ்னல் லெவல் பார்ட்டிசிபேட்டடாக, ஏதாவது போஸ்டர் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கீங்களா, நீங்கள் என்னென்ன பேப்பர் போட்டிருக்கீங்க அது கேட்டிருக்காங்க. ரிசர்ச் பேப்பர் பப்ளிஷ் பண்ணியிருந்தீங்கன்னா நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் பாப்புலர் பேப்பர்ஸ், அதில் எதை என்ன ஜேர்னலில் நீங்கள் போட்டிருக்கீங்களோ அதை மென்ஷன் பண்ணணும். ஏதோ உங்களுக்கு அவார்டு இருக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நெட்டு கிளியர் பண்ணிங்கன்னா அது ஒரு அவார்டு, GATE கிளியர் பண்ணிங்கன்னா அது ஒரு அவார்டு, அந்த அவார்டு கேட்டிருக்காங்க. அது இப்போ வேறு ஏதாவது அவார்ட்ஸ் இருந்தாலும் அதை கொடுத்துக்கலாம். ப்ரெசென்ட் எம்ப்ளாய்மெண்ட் எஸ்னா எஸ்ன்னு கொடுத்துட்டு no objection certificate should be production போட்டிருக்காங்க, அதை நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். எனி அதர் ஏதாவது உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னா அதை நீங்கள் ஒரு சிம்பிளாக கொடுத்துடலாம். நே சிக்னேச்சர் ஆஃப் the candidates உங்கள் சைனை போட்டு இதை வந்து கையில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து வாக்கின் இன்டர்வியூ அப்போ கேட்பாங்க. Original certificate should be shown as a documentary evidence for items two. Oh okay okay இந்த number two ten eleven twelve thirteen and four without appropriate evidence mark would be not given. Okay, two ten eleven thirteen and fourteen. Two date of birth கொடுக்கணும். டென் அதாவது மேண்டேட்டரி மார்க் போட்டிருக்காங்க இங்கேயே. லெவன் டுவெல் தேர்ட்டீன் ஃபோர்டீன் இந்த நம்பர் போட்டிருக்க இருக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு போட்டிருக்காங்க. Photo identify issued by state or central government or head of the institution is essential to attend the interview. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு இன்ஸ்டியூட்டில் இருக்கீங்கன்னா உங்களோட ஐடி கார்டு எடுத்துக்கோங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ரேஷன் கார்டு, ஸ்மார்ட் கார்டு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுங்கிறப்ப பேன் இல்லைனா ஆதார் கார்டு எதுனா எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருங்க, ஒரிஜினல் மறக்காமல் ஒரிஜினலாக எடுத்துகிட்டு போயிருங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஜேஆர்எஃப்கான டீட்டெயில்ஸ். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து வெட்டினரி சயின்ஸ் யாருனா படிக்கிறாங்க அப்படிங்கிற பசங்களுக்கு, பொண்ணுங்களுக்கு, இல்லை யாருக்கு வேணால் அனுப்புங்க. முக்கியமாக வந்து அவங்களுக்கு அனுப்புங்க, ஷேர் பண்ணுங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு. அவங்க கண்டிப்பாக, ஏன்னா முப்பத்தி ஏழாயிரம் சம்பளங்கிறது வந்து ரொம்ப ஒரு டீசெண்டான சேலரி, ரொம்ப நல்ல சேலரி கூட. இதை விட கம்மியாக கொடுக்குற எம்ப்ளாயீஸ்லாம் இருக்காங்க. ஆனால் இது வந்து ஒரு டீசென்ட் சேலரி. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ எதுக்காக இந்த வீடியோ போடுறோம்னா நிறைய பேத்துக்கு தெரிய மாட்டேங்குது இந்த மாதிரி வந்து ஒரு கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனில் நம்ம படித்த படிப்புக்கான வேலை இருக்குது, அதுவும் இந்த மாதிரி ஒரு பேக்கேஜில் வேலை இருக்குது, இதை எப்படி கிராக் பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும், என்ன மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், நிறைய பேத்துக்கு தெரியவே மாட்டேங்குது. ஸோ அதனால தான் வந்து ஆக்சுவலாக நாங்கள் வந்து ரியல் லைஃப்பில் ஃபேஸ் பண்ணோம் நிறைய இடத்துல இந்த மாதிரி. இதெல்லாம் எங்களுக்கு தெரியறக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பக்கம் ஆயிடுச்சு. ஓகே இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இருக்குது அப்படின்னு. யார் கைடு, ப்ராப்பர் கைடு இல்லாதனால எங்களோட தப்பு தான். ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாவது இருக்கணும் அகடமிக்ஸில், அவங்களாவது கைட் பண்ணியிருப்பாங்க நமக்கு இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள் இந்த மாதிரி. யாருமே இல்லாதனால நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டோம். ஸோ சிரமப்பட்டு சிரமப்பட்டு அப்புறம் கூகுள் ரிசர்ச் பண்ணி ஓகே இந்த மாதிரி தான் அப்ளை பண்ணணும், யூனிவர்சிட்டி சர்ச் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நாங்கள் இதை அப்ளை இந்த மாதிரி வீடியோவில் எடுத்து உங்களுக்கு காட்டுறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா பசங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். படிக்கிற பசங்க, படிச்சுட்டு இருக்க பசங்க, படித்து முடிக்கிற, ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஒரு எம்எஸ்சி ஜுவாலஜி படிக்கிறீங்க, இல்லை ஒரு பே பேச்சுலர்ஸ் டிகிரியில் கடைசி வருஷம் படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த கடைசி வருஷத்துலேருந்தே வந்து எம்ப்ளாய்மெண்ட் எங்கெங்கே இருக்குது, நம்ம டிகிரிக்கு ஏற்ற எம்ப்ளாய்மெண்ட் எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இப்போ இந்த வீடியோ வந்து ஒரு பையன் ஒரு for example bachelor of veterinary science ஒரு பையன் படிச்சுட்டு இருக்கான், ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கான் அப்படிங்கிறப்ப அந்த பையன் இந்த வீடியோ பார்த்தானா கண்டிப்பாக அவன் எடுத்துப்பான். ஓகே இந்த மாதிரி நம்ம வெட்டினரி சயின்ஸ் முடிச்சோன்னே இந்த மாதிரி நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அவன் அப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஸோ அந்த கைடன்ஸ் வந்து நம்ம எல்லாத்துக்குமே கொண்டு போகணும். ஓகே இந்த மாதிரிலாம் நம்ம கிராக் பண்ணலாம் அப்படிங்கிற அதுக்காக தான் இந்த வீடியோ. இது படித்து முடிச்சுட்டு வேலையில் இருக்கவங்க, வேலை இல்லாமல் இருக்காங்க அவங்களுக்காக மட்டும் கிடையாது, படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்டுக்கும் பொருந்தும். எம்எஸ்சி ஃபார் எக்ஸாம்பிள் பிஎஸ் ஃபோரில் ஃபோர்த் இயரில் இருக்கேன், அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிறப்போ இந்த வீடியோ பிஎஸ் ஃபோர் இயர் படிக்கிற பையனுக்கு தெரிஞ்சுன்னா ஓகே இந்த மாதிரி இருக்குது, நம்ம இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ணலாம், மேபி அப்ளை கூட பண்ணலாம். அவங்கக்கிட்ட எவிடன்ஸ் ப்ரூவ் பண்ணுறப்ப ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் மட்டும் பண்ணி ட்ரை பண்ணலாம், தப்பு கிடையாது. இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் they ask, என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் அவங்க கேட்குறாங்க நம்மக்கிட்ட, அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இது சும்மா ஆக்சுவலி வந்து எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், அதுதான் எங்களோட எய்ம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இதை சப்போர்ட் பண்ணுங்கள், வேறு ஒன்றும் இதில் காம்ப்ளிகேஷன்ஸ் கிடையாது. So thank you so much. வீடியோவை கடைசி வரையும் எப்போவுமே பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.